Praise the Lord. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஒன்னாம் தேதி ஒன்பதாவது மாதம் காலை வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கிறார். எலிபாசுக்கு யோபு ஒரு பதில் கொடுத்தார். அதே பதில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையில உங்களுக்கு நேராக அனுப்புகிறார். என்ன சொல்லி அனுப்புகிறார் உங்களுக்கு தெரியுமா? வாசித்து பாருங்க. யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரம் அதில் பதினான்காவது வசனம் என்ன அழகாய் சொல்லப்படுகிறது, வாசித்து பார்ப்போமா? எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் இருக்கிறது. இந்த ஒன்பதாவது மாதம் உங்களுக்கென்று குறித்து வைத்திருக்கிறதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிறைவேற்ற போகிறார். அவர் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர் நிறைவேற்றுவார். பிதாவின் சித்தத்தின் பிரகாரம் பிதாவின் இடத்துல பரிந்து பேசி உங்களுக்கு குறித்திருக்கிறதை உங்கள் கையிலே அவர் நிச்சயமாய் கொடுப்பார். அவர் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? வாசித்து பாருங்க, பன்னெண்டாவது வசனம். அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை. அவர் கொடுக்கிற கற்பனைகளையும் கட்டளைகளையும் விட்டு பின்வாங்காதீர்கள். பின்வாங்காமல் இருப்பீர்களானால் இந்த ஒன்பதாவது மாதம் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவார். ஒண்ணு, பின்வாங்க கூடாது. ரெண்டாவது பாருங்க என்ன சொல்றாருன்னு, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன். அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகளை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். அவர் ஒரு முடிவு எடுத்து விட்டாரானால் அதை ஒருவரும் மாற்ற முடியாது. உங்களுக்கு தெரியுமா? வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. அவர் நினைத்து வைத்திருக்கிறதை மாற்றுகிறவன் யார்? அது கீழே உள்ள வசனத்தை வாசிச்சு பாருங்க. அவரோ என்றால் ஒரே மனமாய் இருக்கிறார், அவரை திருப்பத்தக்கவர் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார். அவருடைய சித்தம் இந்த ஒன்பதாவது மாதம் உங்களுக்குரிய ஆசீர்வாதம், உங்களுக்குரிய நன்மை, உங்களுக்குரிய பலன், உங்களுக்குரிய நீதி, உங்களுக்குரிய சுதந்திரத்தை அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அவர் நினைத்து வைத்திருக்கிறார். அதனால நீங்க காத்துக்கொள்ளுங்க. அவருடைய வாயின் வார்த்தையை காத்துக்கொள்ளுங்க, அவருடைய கட்டளையை காத்துக்கொள்ளுங்க, அவருடைய கற்பனைகளை காத்துக்கொள்ளுங்க. நீங்க காத்துக்கொள்ளும் பொழுது, பின்வாங்காமல் இருக்கும் பொழுது நிச்சயமாய் இந்த மாதம் உங்களுக்கு வேண்டியதை அவர் நிறைவேற்றுவார். இப்படி அநேகம் அவரிடத்தில் உண்டு. வாசித்து பாருங்க. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். உங்களுக்கு என்னத்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறித்து வைத்திருக்கிறாரோ, என்னத்தை உங்களுடைய தலையிலே எழுதியிருக்கிறாரோ, இந்த ஒன்பதாம் மாதம் நிச்சயமாய் நிறைவேறும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அவருடைய வார்த்தையை காத்துக் கொள்ளுங்க. நீங்கள் அவருடைய கற்பனை விட்டு பின்வாங்காதீர்கள். அவர் பின்வாங்கவில்லை, நீங்கள் பின்வாங்காமல் இருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை